வாசக அன்பர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துகள். இப்பொழுது பரணி நட்சத்திரத்தின் பொது பலனை பார்ப்போம். பரணி நட்சத்திரம் 27 நட்சத்திரங்களில் இரண்டாவது நட்சத்திரமாக வரக்கூடியது. இதன் அதிபதி சுக்கிர பகவான். பரணி நட்சத்திரத்தை பெற்ற அன்பர்கள் பிறக்கிற போதே குடும்பத்தில் எந்த வகையிலாவது மகிழ்ச்சி நிலவக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தும்படியாகத்தான் அமையும். காரணம், கால சக்கரத்தின் இரண்டாம் வீடாக தனஸ்தானமாக வருவதால் அந்த தனஸ்தானத்தின் அதிபதியான சுக்கிரன் நட்சத்திரத்தை பெற்ற சந்திரன் மேஷ ராசியில் அமர்கிற பொழுது அந்த குழந்தை பிறக்கிற போதே குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவக்கூடிய தன் தாய் தந்தையாருக்கு தனத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவதோடு தானும் தாய் தந்தையாரின் பாசத்தை பெற்று வளரக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தும். பரணி நட்சத்திரத்தை பெற்ற மேஷராசி அன்பர்கள் உடல் ஆரோக்கியம் பெற்றவராகவும் திடமான மனநிலை உள்ளவர்களாகவும் அடுத்தவர்களை வெற்றி கொள்ளக்கூடிய ஆற்றல் பெற்ற மனிதராக இருப்பதோடு தன்னை எந்த வகையிலேயாவது அடுத்தவர்கள் பார்த்து ரசிக்கக்கூடிய அளவுக்கு தன்னை அலங்கரித்துக் கொள்ளக்கூடிய தன்மையை பெற்றவராக இருப்பார்கள். வாசன திரவியத்தை பயன்படுத்துவதில் ஆர்வம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். அடுத்ததாக, பிறக்கிற போதே தான் அழகாக இருந்தாலும் சரி, இவர் அழகாக இல்லையே என்று மற்றவர்கள் நினைத்தாலும் சரி, செயற்கை முறையில் தன்னை அலங்கரித்துக் கொள்வதில் மிகுந்த ஆர்வம் உள்ளவர்களாக இருப்பார்கள். காரணம், சுக்கிரன் கலை காரகராக இருப்பதால் சுக்கிரன் நட்சத்திர சாரத்தில் சந்திரன் மேஷ ராசியில் அமர்கிற பொழுது மேஷ ராசி முதல் வீடாக வந்து மிகுந்த சுறுசுறுப்பும் வேகமும் கொண்ட செவ்வாய் பகவான் வீடாக இருப்பதால் தனக்கு அழகும் பலமும் கூடுதலாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் உடையவராகவே இருப்பார்கள். அடுத்ததாக, ராசியாதிபதியே அஷ்டமாதிபதியாக வருகிற காரணத்தாலும் மேஷ ராசிக்கு ஆறாம் அதிபதியாக வருகிற புத பகவான் ராசிநாதருக்கு பகைவராக இருக்கிற காரணத்தாலும் தன் திறமையை முற்றிலுமாக நம்பி இருக்கக்கூடிய பரணி நட்சத்திரக்காரர்கள் எந்த வகையிலும் அடுத்தவர்கள் மேல் முழுமையாக நம்பிக்கை வைத்து இருக்க மாட்டார்கள். அடுத்ததாக, இறை வழிபாடும் மந்திர தந்திர சக்தியும் கைவர பெற்றவர்களாக இருக்கக்கூடிய இவர்கள் எதிர்ப்பாளர்களை வெல்லக்கூடிய எதிர்கொள்ளக்கூடிய அனைத்து விதமான யுக்திகளையும் அறிந்திருப்பார்கள். அடுத்ததாக, மற்றவர்களுக்காக தன் எண்ணத்தை மாற்றிக்கொள்ளாத இவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில் வெற்றி கொடி நாட்டியே தீர்வார்கள். அடுத்ததாக, தாய் தந்தையரை கடைசி காலம் வரை காப்பாற்ற வேண்டும் என்கிற எண்ணம் கொண்ட இவர்கள் தாய் மொழியின் மீது பற்று உள்ளவர்களாக இருப்பதோடு பல மொழிகளையும் கற்க வேண்டும் என்கிற எண்ணம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். அடுத்ததாக, ஆரம்ப கால கல்வியானது இவர்களுக்கு அளவோடுதான் கை கொடுக்கும். திறமை மிக்கவராகவும் அறிவாளியாகவும் இருக்கக்கூடிய இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள் இளமை கால கல்வியில் பெரும்பாலும் சோபிப்பதில்லை. காரணம், சுக்கிரன் கலைக்காரகராக இருப்பதாலும் சந்திரன் செவ்வாய் பகவான் வீட்டில் அமர்கிற போது படிக்க வேண்டும் என்கிற எண்ணம் இருந்தாலும் ஆடல் பாடல் சங்கீதம் விளையாட்டு இந்த வகையில் மனதை செலுத்தி படிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை குறைத்துவிடும். அடுத்ததாக ஜாதக அடிப்படையில் கல்வியை கொடுக்கக்கூடிய கிரக நிலைகள் பலமாக அமைந்திருக்கும் பட்சத்தில் இடைநிலை கல்விக்கு பிறகோ அல்லது உயர்நிலை கல்விக்கு பிறகோ சுக்கிர பகவான் திசை முடிந்துவிட்ட பிறகு படிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை தூண்டி மிகப்பெரிய படிப்பாளியாகவும் அடுத்தவர்கள் பாராட்டும்படியான கல்வி செல்வத்தை இந்த நட்சத்திரக்காரர்கள் பெறுவார்கள். அதே நேரத்தில் குரு பகவான் பார்வையை பெற்ற சந்திரனாக இருக்கிற பொழுது மேலும் கூடுதலாக கல்வி நிலையில் உயரவும் முடியும். அடுத்ததாக ஒரு சிலருக்கு கல்வியை கொடுக்கக்கூடிய கிரக நிலைகள் பலமாக அமையாத பட்சத்தில் இடைநிலை படிப்புக்கு மேல் அல்லது உயர்நிலை படிப்புக்கு பிறகு எந்த வகையிலேயாவது குடும்ப சூழ்நிலையின் காரணமாக அல்லது தொழில் செய்யக்கூடிய விருப்பத்தின் காரணமாகவும் அவரவர் விருப்பத்திற்கு ஏற்றவாறு பருவ காலத்தில் தொழில் செய்து தொழில் மூலமாக உயரக்கூடிய தன்மையும் ஏற்படுத்திவிடும். அடுத்ததாக தன்மானம் உள்ளவர்களாகவும் தனக்கு நிகர் தானே என்கிற எண்ணம் உடையவர்களாகவும் இருக்கக்கூடிய இவர்கள் சில நேரங்களில் பொய் சொல்லக்கூடிய அமைப்பையும் இவர்களிடத்திலே அமைய பெற்றிருக்கும். அடுத்ததாக இளமை காலத்தில் மிகவும் சிறப்பாக வளரக்கூடிய இவர்கள் வாலிப வயதில் ஒரு சில பிரச்சனைகளையும் எதிர்ப்புகளையும் போராட்டங்களையும் சந்திக்கக்கூடும். சிறப்பான கிரகநிலை அமையப்பெற்று இருப்பவர்கள் திருமணத்திற்கு பிறகு ஏற்றமான வாழ்க்கையை பெறக்கூடிய சந்தர்ப்பத்தையும் பெறுவார்கள். அடுத்ததாக திருக்காயில் பெற்று வாழக்கூடிய இவர்கள் திருமண விஷயத்தில் எச்சரிக்கையாக இருப்பது மிகவும் நல்லது. பெண்களால் கவரப்படுதல் அல்லது பெண்களுக்கு அடிமையாக கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தக்கூடும். அடுத்ததாக மற்றவர்களை தன்னுடைய வசீகர பேச்சாலும் செயல் முறையாலும் கவரக்கூடிய தன்மை பெற்ற இவர்கள் மனைவி இடத்தில் சரணாகதி அடைந்து விடுவார்கள். அடுத்ததாக இவர்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையால் எதிர்கால வாழ்க்கை வளமாக அமையப் பெறுவதோடு கலை அம்சம் கொண்ட மனைவியாகவும் இருக்கக்கூடும். அடுத்ததாக சுக்கிர பகவான் நட்சத்திர சாரத்தை பெற்ற சந்திரன் என்பதால் கணவன் மனைவி வகையில் கருத்து வேறுபாடு கூட ஏற்படுத்தக்கூடும். எந்த வகையிலேயாவது அவர்கள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வார்களே ஆனால் இவர்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக அமையும். பெரும்பாலும் இவர்கள் விட்டு கொடுக்கக்கூடிய அமைப்பையும் பெற்றிருப்பார்கள். அடுத்ததாக சிற்றின்ப பிரியரான இவர்களுக்கு சிற்றின்ப உணர்வானது கடல் நீரோட்டம் போல மனதில் எந்த நிலையிலேயாவது ஓடிக்கொண்டேதான் இருக்கும். ஒரு சில நேரங்களில் மனைவி வகையில் கூட கருத்து வேறுபாட்டின் காரணமாக பிரிவினையை கூட ஏற்படுத்திவிடும். அடுத்ததாக ஒரு சிலர் எந்த வகையிலேயாவது போதை பழக்கத்திற்கு அடிமையாகவும் இருப்பார்கள். அடுத்ததாக தொழில் வகையில் சிறந்து விளங்குகிற அமைப்பை பெற்ற இவர்களுக்கு மருத்துவம், மருத்துவம் சார்ந்த தொழில், சங்கீதம், நாட்டியம், இசை, நடனம், நாடகம், சினிமா போன்ற அடுத்தவர்களை எந்த வகையிலேயாவது மகிழ்விக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இவர்களுடைய தொழில் அமைவதோடு தோட்டக்கலை, சொகுசு வாகனங்கள் மூலம் தொழில் செய்யக்கூடிய அமைப்பு, பொன் நகை, ஜவுளி, வங்கி பணி, சிவில், கணினி சம்பந்தப்பட்ட தொழில், அழகு சாதன நிலையம் இந்த வகையில் இவர்களின் தொழில் அமையக்கூடும். அடுத்ததாக விளையாட்டுத் துறையில் விருப்பம் உள்ள இவர்கள் சில நேரங்களில் விளையாட்டுத் துறையே தொழிலாகவும் அமைய பெற்றிருப்பார்கள். அடுத்ததாக அரசியல் சம்பந்தப்பட்ட வகையில் அதிகம் நாட்டம் கொள்ளாத இவர்கள் அரசியல் தலைவர்களின் நட்பை பெற்றவர்களாகவும் இருப்பார்கள். லக்ன அடிப்படையில் சுக்கிரன் பலவீனப்பட்டு இருப்பாரே ஆனால் கண் உபாதைகள் ஏற்பட்டு கண்ணாடி அணியக்கூடியவராகவும் இருக்கக்கூடும். அடுத்ததாக உடன் பிறந்த சகோதரிக்கு உதவும் மனப்பான்மை கொண்ட அதே நேரத்தில் சகோதர உறவுகள் இடைவெளி விட்டே இருப்பார்கள். பணத்தை சேமித்து வைக்கக்கூடிய எண்ணம் கொண்ட இவர்கள் கடைசி வாழ்நாள் வரையில் உணவுக்கும் ஆடைக்கும் பஞ்சம் இருக்காத வகையில் வாழ்க்கை நெறிமுறை அமைந்திருக்கும். அடுத்ததாக இவர்கள் பிறந்த இடத்தின் அமைப்பை பார்க்கிற பொழுது பெரும்பாலும் தெற்கு வடக்கு வீதியில் கிழக்கு அல்லது மேற்கு வாசல் கொண்ட வீட்டில் பிறக்கக்கூடிய அமைப்பை பெற்றிருப்பார்கள். இவர்களுடைய வீட்டின் அமைப்பானது எந்த இடத்தில் அமைந்திருந்தாலும் மற்றவர்களுக்கு தனித்து தெரியக்கூடிய அமைப்பு பெற்ற வீடாகத்தான் அமையும். இப்பொழுது பரணி நட்சத்திரத்தின் பொது பலனை பார்த்தோம். இப்பொழுது பாத வாரியாக பார்ப்போம். பரணி நட்சத்திரம் முதல் பாதத்தை பெற்ற அன்பர்கள் சுக்கிர பகவான் நட்சத்திர சாரத்தை பெற்ற சந்திரன் நவாம்சத்தில் சிம்ம ராசியில் அமர்கிற பொழுது இவர்கள் இயற்கையாகவே அதிகார மனப்பான்மை கொண்டவர்களாக இருப்பார்கள். தன் கட்டுப்பாட்டுக்குள் மற்றவர்களை கொண்டு வர வேண்டும் என்கிற எண்ணம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். அழகிய உடலமைப்பு கொண்ட இவர்கள் பலவானாக இருப்பதோடு பகைவர்களை வெல்லக்கூடிய சக்தியும் பெற்று இருப்பார்கள். அடுத்ததாக சுக்கிர பகவான் நட்சத்திர சாரத்தை பெற்ற சந்திர பகவான் நவாம்சத்தில் சிம்ம ராசியில் அமர்கிற பொழுது சூரிய பகவான் வீட்டில் சந்திரன் என்ற நிலையில் நட்பு ஏற்பட்டாலும் கூட சுக்கிரன் சூரிய பகவானுக்கு பகை என்ற காரணத்தால் சுக்கிரன் கலஸ்தர காரகராக இருப்பதால் இவர்களுடைய திருமண காலம் ஆரம்பத்தில் சிறப்பாக அமைவதில்லை. எந்த வகையிலேயாவது தடை அல்லது ஒரு சிலருக்கு சில நேரங்களில் பிரிவு என்கிற நிலை ஏற்படுவதோடு எந்த வகையிலேயாவது கணவன் மனைவி இடையே ஒரு இடைவெளி இருந்து கொண்டேதான் இருக்கும். அடுத்ததாக பிறந்த ஜாதக அமைப்பில் சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கக்கூடிய நிலை இருந்தால் மனைவி இடத்தில் கருத்து வேறுபாடு ஏற்படுவதோடு மனைவிக்கு அடங்கி நடக்க வேண்டிய கட்டாயத்திலும் இருப்பார்கள். அடுத்ததாக இவர்கள் தொழில் அரசு அதிகாரிகளாகவும் மற்றவர்களுக்கு நீதி வழங்கக்கூடிய அமைப்பை பெற்றவர்களாகவும் இருப்பதோடு ஜவுளி தொழில், ஆடை ஆபரண தொழில், சினிமா துறை, நாடகம், நாட்டியம், மற்றவர்களை கவரக்கூடிய அனைத்து விதமான தொழில் செய்வதற்கும் ஆவல் கொண்டவர்களாக இருக்கக்கூடிய இவர்கள் ஜாதக அடிப்படையில் சுக்கிரன் பலம் பெற்று இருப்பாரேயானால் தொழில் வகையில் உன்னதமான நிலையை பெறுவதோடு மிகப்பெரிய தனவந்தராகவும் ஐஸ்வர்யம் உள்ளவர்களாகவும் திகழக்கூடும். அடுத்ததாக வீடு, நிலம் போன்ற அசையா சொத்துக்கள் சேர்க்கக்கூடிய விருப்பம் உள்ள இவர்கள் சில நேரங்களில் கடன் பெறவும் செய்வார்கள். இப்பொழுது இரண்டாம் பாதத்தை பார்ப்போம். பரணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தை பெற்ற அன்பர்கள் நவாம்சத்தில் புதன் வீடான கன்னிராசியில் சந்திர பகவான் அமர்கிற பொழுது சாஸ்திர கலையில் வல்லவர்களாகவும் வாக்கு சொல் பலிதம் உள்ளவர்களாகவும் அடுத்தவர்களுக்கு போதனை செய்யக்கூடிய அளவுக்கு திறமை பெற்றவர்களாகவும் இருப்பதோடு மற்றவர்களால் எந்த வகையிலும் தனக்கு இழுக்கு ஏற்படக்கூடாது என்கிற எண்ணம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். சிறந்த அறிவாளியாக பெயர் பெறக்கூடிய இவர்கள் சில நேரங்களில் சோம்பேறித்தனமும் இவர்களிடத்தில் இருக்கும். நற்குணவாதியாகவும் சிறந்த பேச்சு திறமை உள்ளவர்களாகவும் சிற்றின்ப பிரியராகவும் இருக்கக்கூடும். அடுத்ததாக கதாசிரியர், சினிமா பாடலாசிரியர், பலவிதமான புத்தகங்களை எழுதக்கூடிய வல்லமை பெற்றவர்களாக இருக்கக்கூடிய இவர்கள் நாவன்மையும் பெற்றவர்களாக இருப்பார்கள். அடுத்ததாக பணத்தை கணக்கு பண்ணி செலவு செய்யக்கூடிய தன்மையும் படிப்பு சம்பந்தப்பட்ட வகையில் பணத்தை செலவு செய்வதில் ஆர்வம் கொண்டவர்களாகவும் பலவிதமான புத்தகங்களை படிப்பதற்கு விருப்பம் உள்ளவர்களாகவும் இருப்பார்கள். தொழில் வகையை பார்க்கிற பொழுது அடுத்தவர்களுக்கு போதனை செய்யக்கூடிய தொழில், பணம் புழங்கக்கூடிய இடத்தில் வேலை செய்யக்கூடிய அமைப்பு, வண்டி வாகனங்களால் லாபம் பெறக்கூடிய அமைப்பு, மத போதகர் போன்ற அமைப்பு ஏற்படுத்தும். அடுத்ததாக இவர்களுக்கு அமையக்கூடிய மனைவி சிறந்த அறிவாளியாக இருப்பதோடு கணவனை கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்ளக்கூடிய தன்மை பெற்ற மனைவியாகவே அமையக்கூடும். அடுத்ததாக பரணி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தை பார்ப்போம். நவாம்சத்தில் துலா ராசியில் சந்திரன் அமைய பெற்றவர்கள் மிகுந்த தனவானாக இருப்பதோடு அடுத்தவர்களுக்கு கொடுக்கக்கூடிய கொடை உள்ளமும் இவர்களிடத்திலே அமைந்திருக்கும். அடுத்ததாக எடுத்ததற்கெல்லாம் முன்கோபம் கொண்டவர்களாக இருக்கக்கூடிய இவர்கள் நல்ல குணம் உள்ளவர்களாகவும் நாவன்மை மிக்கவர்களாகவும் மனைவியின் சொல்லுக்கு கட்டுப்பட்டவர்களாகவும் இருப்பதோடு கடல் கடந்து சென்று தொழில் செய்து பணம் சேர்ப்பதில் குறியாகவும் இருப்பார்கள். எந்த நிலையிலும் தன்னை தாழ்த்தி கொள்ள விருப்பம் இல்லாத இவர்கள் கஷ்ட நிலை வந்தாலும் கூட தன்னுடைய இயலாமையை மற்றவர்களிடத்தில் எடுத்துக்கூற விரும்ப மாட்டார்கள். அடுத்ததாக சகோதரி வகையில் பாசம் கொண்ட இவர்களுக்கு அவர்களால் நன்மையும் ஏற்படவும் கூடும். அடுத்ததாக இளமை காலம் கடினமாகவும் வாலிப காலம் மிக சிறப்பாகவும் அமைய பெற்றவர்கள் சிறப்பான ஐஸ்வர்யத்தை பெற்றவர்களாகவும் இருப்பார்கள். எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்கிற எண்ணம் உள்ள இவர்களுக்கு அவ்வப்பொழுது சந்தேக எண்ணங்கள் தோன்றி மறையும். அடுத்ததாக ஆடை அணிகலன்கள் அணிவதில் நாட்டம் கொண்ட இவர்கள் ஒரு கட்டத்தில் எல்லாவற்றையும் வெறுக்கவும் செய்வார்கள். இறை வழிபாட்டில் ஆர்வம் கொண்ட இவர்கள் மந்திர சொல் உச்சரித்து இறைவனை வழிபடுவார்கள். அடுத்ததாக பரணி நட்சத்திரம் நாலாம் பாதத்தை பார்ப்போம். நவாம்சத்தில் செவ்வாய் பகவான் வீட்டில் சந்திரன் அமைய பெற்றவர்கள் திடகாத்திரம் உள்ளவர்களாகவும் அதே நேரத்தில் உடல் பருத்து இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தக்கூடும். இவர்கள் உடல் நலத்தில் அவ்வப்பொழுது கவனம் செலுத்துவது நல்லது. அடுத்ததாக நவாம்சத்தில் விருச்சிக ராசி வருகிற காரணத்தால் திருமண தடை, திருமணம் தள்ளி போகக்கூடிய நிலை ஏற்படக்கூடும். அடுத்ததாக மனைவியால் உயர்ந்த நிலை பெறக்கூடிய இவர்களுக்கு மனைவியால் ஒரு சிலருக்கு சங்கடங்களையும் ஏற்படுத்தக்கூடும். அடுத்ததாக அரசாங்கம் அல்லது தனியார் துறையில் வேலை செய்யக்கூடிய அன்பர்கள் சில நேரங்களில் அதிகாரம் கொண்ட அமைப்புக்கு செல்லக்கூடிய சூழ்நிலையும் அதிகாரம் கொண்ட தொழில் அமையக்கூடிய சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தக்கூடும். நீதித்துறை, வனத்துறை, சிறந்த மருத்துவராகக்கூடிய வாய்ப்பு, காவல்துறையில் பிரசித்தி பெற்று அதிகாரிகளாக வரக்கூடிய சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தக்கூடும். அடுத்ததாக வண்டி வாகன சேர்க்கை, வண்டி வாகன தொழில் செய்யக்கூடிய அமைப்பு, ஒரு சிலருக்கு தொழில் மூலம் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தக்கூடும். அடுத்ததாக மன வலிமை உடையவர்கள் எதிரிகளை வெற்றி கொள்ளக்கூடிய சக்தியையும் பெற்றிருப்பார்கள். சாப்பாடு பிரியர்களான இவர்கள் கிடைத்ததை சாப்பிடக்கூடிய மனம் உடையவர்களாகவும் இருப்பார்கள். இறை வழிபாட்டில் மிகுந்த அக்கறை கொண்ட இவர்கள் சத்தியம் காப்பவர்களாகவும் இருப்பார்கள். இப்பொழுது பரணி நட்சத்திர பலன்களை பார்த்தோம். நன்றி, வணக்கம்.